கூட்டணி பலம் இல்லை, கருத்து கணிப்பு இந்த மாதிரியான விஷயங்களும் முன்ன பின்ன வருது.
ஏங்க, மக்கள் சக்தி பெரிய சக்திங்க. உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். என் தலைவர் மாதிரி இரண்டாம் உலகப் போர் நடந்தது இல்லை, ஜெர்மனியும் இத்தாலியும் எல்லா நாடுகளையும் பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து இங்கிலாந்தை மட்டும் தான் பிடிக்கணும். ரெண்டு விஷயம்தான். ஒன்று, நம்ம சரண்டர் ஆகணும், இல்லை எதிர்த்து போர் செய்யணும். அப்போ அங்கே ஒரு சின்ன பையன் ஒருத்தர் சொன்னானா, சண்டை போடுவோம், யாருக்கும் அடிமையாக நம்ம வந்து இருக்கக்கூடாது. ஒரு பிரதமர் மக்களோட துணையோட போய் அந்த வாரில் ஜெயிச்சுட்டு வர்றாரு. இந்த ஜனநாயக போரில் தளபதி சிங்கிள் ஹேண்டில் மக்களோட சேர்ந்து இந்த ஊழல் கொள்ளையர்களை புல்லா, அன்னைக்கு வெள்ளையர்கள் வெளியேறின மாதிரி இந்த கொள்ளையர்களை ஃபுல்லாக வெளியேற்றார். பாஜக, அண்ணாமலை, அமர் பிரசாத் இவங்கெல்லாம் ஆல்ரெடி அவுட் ஆயிட்டார். இன்னைக்கு இருக்கிற இதில் இவங்க எல்லாம் இல்லை, உள்ளே இல்லை. இவங்கெல்லாம் வந்து வார் ரூம் வச்சு தான் ஒர்க் பண்ண முடியும். நமக்கு வந்து வெர்ச்சுவல் வாரியர்ஸ் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. எங்கள் கூடலாம் அண்ணாமலை இல்லை அமர் பிரசாத் இல்லை, யாருமே போட்டி போட முடியாது. இன்னைக்கு இலக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி அல்லு சில்லுக்கெல்லாம் நம்ம கவனத்தை சிதற விடக்கூடாது.
ஆல்ரெடி கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிட்டு தான் இந்த விருப்ப மனுவே வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது உண்மையா?
யார் சொன்னா?
பொதுவாகவே அந்த மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
எல்லாமே சும்மா ஏதாச்சும் சொல்லுது TVK பற்றி. எங்களை பொறுத்தவரை விருப்ப மனு நாளைக்கு தான் கொடுக்க போகிறோம். எத்தனை பேர் வேணாலும் கொடுக்கலாம். விருப்ப மனு வாங்குறவங்க அங்கே கொடுத்து அதன் மூலமாக தான் செலக்ட் ஆக போகிறாங்களே தவிர நத்திங். டிவிகேல ஒரு ஒரு தொகுதியிலையும் 5 பேர் 10 பேர் போட்டி போட்டு விருப்ப மனு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப பேர் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்ணுவோம்.
ஓகே,
குவாலிட்டியும் அதிகமாக இருக்கும், குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு 30 நாள் 40 நாள் என்ன ஆட்டம் ஆடணுமோ ஆடிக்கோங்க. எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணிட்டுனா நாங்கள் தான் ராஜா. திருட்டு பசங்களே திருடுற வேலையை ஓப்பனாக செய்கிறாங்க. காசு கொடுக்கறது, வைக்கிறது, பரிசு பொருள் கொடுக்கறது, பிடிச்சி கொடுக்க நாங்கள் ஏன் பயப்படணும்? அதனால் இந்த தடவை வந்து களம் இன்னும் சூடாக தான் இருக்கும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு விஜய் ஆதரவாளரான திரு பம்மல் kanthasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ விருப்ப மனு கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க பிப்ரவரி 6ஆம் தேதி.
ஆமாம், நாளைக்கு.
ஆமாம், இந்த விருப்ப மனு அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பனையூர் ஆஃபீஸுக்கு வந்து வாங்குற மாதிரி அந்த ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் நடக்குதா?
ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன்.
ஓகே
நாளைக்கு தான் முழுசாக தெரியும் எனக்கு. ஆஸ் ஆஃப் நோ அப்படி தான்.
ஓகே, டஃப் கொடுக்குமா dmk admk அளவுக்கு விருப்ப மனு?
கண்டிப்பாக விருப்பம் ஒன்றும் இல்லைங்க. ஆட்சியே நாங்கள் தான் பிடிக்க போகிறோம்.
அது உங்களுடைய நம்பிக்கை. இந்த விருப்ப மனு அப்படிங்கிறத அங்கே திமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக 100க்கும் மேற்பட்ட 500க்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 1000 அப்படிங்கிற அளவுக்கு நெருங்குற அளவுக்கு இருக்கு. டஃப் அப்படிங்கிறத அதையும் தாண்டி அப்படிங்கிற மாதிரி டிவிகேவில் இருக்குமான்னு கேட்குறேன்.
டிவிகேல ஒரு ஒரு தொகுதியிலையும் 5 பேர் 10 பேர் போட்டி போட்டு விருப்ப மனு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப பேர் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்ணுவோம்.
ஓகே,
குவாலிட்டியும் அதிகமாக இருக்கும், குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும்.
இப்போது இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சமீப நாட்களாக நீங்கள் யாரை கொள்கை எதிரி அப்படின்ட்டு சொன்னீங்களோ அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய அடி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். நான் என்ன விஜயை வந்து அடிக்க ஆரம்பிக்கல, அடிக்க ஆரம்பிச்சா அது வேற மாதிரி வந்து இருக்கும். பட் அந்த மாதிரியான அரசியல் அவர் வேண்டான்னு சொல்லியிருக்காரு. நானும் அந்த லெவலுக்கு இறங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் கட்சி நிர்வாகிகள் ஊழலை ஒழிப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாலும், இங்கே பக்கம் aadhav arjuna அவர்கள் அவர்கிட்ட இருக்கிற பணம் என்ன நியாயமான பணமா அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்து வச்சிருந்தார். இதெல்லாம் சொல்லிட்டு நானும் ஒரு விஜய் ஃபேன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் இன்ட்ராக்ஷன்ல வந்து சொல்லியிருந்தார். எப்படி பாக்குறீங்க?
களத்திலேயே இல்லாதவங்க
பாஜக அதிமுகவே அதான் சொல்றீங்க.
அவங்க தான். களத்திலேயே இல்லாதவங்க, களத்திலே இல்லாதவங்க. பாஜக எல்லாம் இங்கே ஓட்டே கிடையாது. இங்கே இருக்கிற ஓட்டே வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டை அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த திமுக தான் இதை வளர்த்து விட்டதும், சரிங்களா? இன்னொன்று, பாஜக, அண்ணாமலை, அமர் பிரசாத் இவங்கெல்லாம் ஆல்ரெடி அவுட் ஆயிட்டார். இன்னைக்கு இருக்கிற இதில் இவங்க எல்லாம் இல்லை, உள்ளே இல்லை. இவங்கெல்லாம் வந்து வார் ரூம் வச்சு தான் ஒர்க் பண்ண முடியும். நமக்கு வந்து வெர்ச்சுவல் வாரியர்ஸ் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. எங்கள் கூடலாம் அண்ணாமலை இல்லை அமர் பிரசாத் இல்லை, யாருமே போட்டி போட முடியாது. நியாயமாக இருக்கிற பட்சத்தில் தளபதிக்கு எதிராக நீங்கள் என்ன பேசினாலும் பதில் கொடுக்கறதுக்கு முகம் தெரியாத தம்பி தங்கைகள் நிறைய இருக்காங்க. ஃபுல்லாக இந்தியா முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்காங்க. அவங்க கூடலாம் யாருமே ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட போட்டியெல்லாம் போட முடியாதுங்க. இப்படி இப்படி தட்டி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ஓகே. ஆனால் நீங்கள் கொள்கை எதிரின்னு சொல்றீங்க. அந்த கட்சியிலேருந்து யாராவது விமர்சனம் பண்ணாலுமே அதை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவீங்க அப்படின்னா?
இல்லைங்க, நமக்கு வந்து இன்னைக்கு இலக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி அல்லு சில்லுக்கெல்லாம் நம்மளுடைய கவனத்தை சிதற விடக்கூடாது.
ம்.
நேர இலக்கு 2026 எலெக்ஷனு. இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக, அதை நோக்கிய ஒரு பயணமாக இருக்கணும். அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணணும். அவங்களுடைய ஆட்சியில் என்னென்ன நடந்திருக்கு, என்னென்னலாம் சொல்லி வந்தாங்க, அந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சைடில் உள்ளதெல்லாம் பார்த்துக்கிட்டு போனால் வேலை கேட்காது.
அவங்களும் ஒரு அதிமுகவோட கூட்டணி அமைச்சு வர்றாங்க அப்படிங்கிறப்போ அவங்க விமர்சனத்துக்கும் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னா அது என்ன மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறது?
எங்கள் நோக்கம் கிளியராக இருக்குன்னு தான்.
திமுக
தேவையில்லாமல் சிதறலே வேண்டாம், நேராக கிளியராக இருக்குது.
ஓகே. அதிமுகவும் ஜெயிக்கிற குதை, அதை மறந்துட்டீங்களா என்ன?
எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சி. 10 தோல்வி அடைந்தது தான் அதிமுக. அந்த போன தடவையும் அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, தூக்கி தூர வச்சுட்டாங்க. Bjp யை பொறுத்தவரை இங்கே வந்து யார் முதுகுலையாச்சு சவாரி செய்தால் ஒழிய அதுக்கு ஓட்டே கிடையாது. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நீங்கள்லாம் கேள்வி கேட்கறதுனால அதை அவங்க பற்றியெல்லாம் பேச வேண்டியது இருக்கே தவிர எங்கள் இலக்கு தெளிவாக இருக்குது. இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக, திமுகவை நோக்கி எங்கள் பயணம் தொடரும்.
இப்போ இந்த விருப்ப மனு கொடுக்கறதுல ஆல்ரெடி கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிட்டு தான் இந்த விருப்ப மனுவே வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது உண்மையா?
யார் சொன்னா?
இப்போ பொதுவாகவே அந்த மாதிரி ஒரு பேச்சு இருக்கு.
பொதுவான யார்? எல்லாரும் ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
இல்லை, இப்போ ஒரு செய்தி வருது அப்படின்னா அஃபிஷியல் நியூஸை விட இன்சைட்லேருந்து வரக்கூடிய நியூஸ் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. அந்த அடிப்படையில் கேட்குறேன்.
இல்லைங்க, எல்லாமே சும்மா ஏதாச்சும் சொல்லுது TVK பற்றி. எங்களை பொறுத்தவரை விருப்பம்னு நாளைக்கு தான் கொடுக்க போகிறோம். யாரெல்லாம் போட்டி போடணும்னு விருப்பப்படுறாங்களோ ஃபஸ்ட்டு பேசிக் இது வந்து விருப்ப மனு வாங்கி கொடுக்கணும். எத்தனை பேர் வேணாலும் கொடுக்கலாம் ஒரு தொகுதிக்கு.
ம்.
யாரெல்லாம் விருப்பப்பட்டாலும் விருப்ப மனு வாங்குறவங்க அங்கே கொடுத்து அதன் மூலமாக தான் செலக்ட் ஆக போகிறாங்களே தவிர நத்திங் எல்ஸ்.
சேலம் மீட்டிங் தள்ளி போகிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோமே, அது எப்படி சார்? ஏன்னா மோடி அவர்களும் அந்த டைமில் வர்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க தமிழ்நாட்டிற்கு. அந்த டைமில் தான் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையும் திறந்து வைக்கிறதாகவும் வந்து ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. எப்படி பார்க்கறது தள்ளி போனதை?
இல்லை, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதாவது எப்போவுமே ஒரு விஷயம் வந்து எங்கள் தலைவர் இப்போ சமீபத்தில் மீட்டிங்கில் சொன்னார், ஏ விஜய் வெளியே வா, வீட்டை விட்டு வெளியே வா அப்படிலாம் கூப்பிட்றாங்களே அப்படிங்கிறதுக்கு நான் பல இடத்துல நான் அதை கோட் பண்ணியும் சொல்லியிருக்கேன், யதார்த்தமான உண்மையும் சொல்லியிருக்கேன். எங்களுக்கு தினம்தோறும் மக்களை சந்திக்க ஆசை, ஆனால் பர்மிஷன் கிடைக்கிறதில்ல. பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்காங்க. கொடுக்க மாட்டேங்கிறத வெளியில் சொல்லவும் மாட்டாங்க. அதை எப்படி சொல்லுவாங்க? அதானே அவங்க ஸ்ட்ராட்டஜியே. இந்த சைடு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க விட மாட்டாங்க. அந்த சைடு வந்து ஏ விஜய் வெளியே வா அப்படி கத்துவாங்க. இதுதான் எங்கள் தலைவர் சொல்ல வந்தது. அதனால் இவங்க என்ன வேணாலும் நாடகம் நடத்தட்டும். எங்களை பொறுத்தவரை நான் பல இடத்துல பதிவு செய்கிற ஒரே விஷயந்தான் திருப்பியும் பதிவு செய்கிறேன். இன்னும் ஒரு 30 நாள் 40 நாள் என்ன ஆட்டம் ஆடணுமோ ஆடிக்கோங்க. எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணிட்டுனா நாங்கள் தான் ராஜா.
எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்துலையுமே இந்த கடைசி 3 வாரம் அப்படிங்கிறது வந்து dmk ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் மினிட்டை விட லாஸ்ட் செகண்ட் வந்து கேம் சேஞ்சர் அப்படிங்கிற அளவுக்கு தான் பல நபர்கள் என்ன பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு போகும்போது களத்தில் நிறைய சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த கட்சி நிர்வாகிகள் கூட TVK நபர்கள் கூட. அந்த மாதிரி நார்மலாகவே TVK நபர்கள் ரொம்ப அக்ரஸிவாக தன்னோட ஆக்ஷனை வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் என்ன மாதிரியாக இருக்க போகுது களம்?
களத்தில் இப்போ வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறதுக்கு ஒரு அமைப்பு, தளபதியே ஒரு குழு உருவாகி எல்லா இடத்துக்கும் அதை ஃபார்ம் பண்ணியாச்சு. எல்லா இடத்துலையும் சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. திருட்டு பசங்களே திருடுற வேலையை ஓப்பனாக செய்கிறாங்க. எது காசு கொடுக்கறது, வைக்கிறது, பரிசு பொருள் கொடுக்கறது, பிடிச்சி கொடுக்க நாங்கள் ஏன் பயப்படணும்?
ம்.
அதனால் இந்த தடவை வந்து களம் இன்னும் சூடாக தான் இருக்கும். யார் என்ன தவறு செஞ்சாலும் உரிய நபரிடம் அரசு நிறைய நம்பர் கொடுப்பாங்க கம்ப்ளைண்ட்ஸுக்கு, எல்லாமே பண்ணுவோம். ஏங்க எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குங்க. எவன் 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 என்னென்ன தப்பு பண்ணுறான்னா எல்லாத்தையும் எடுத்து ஆன்லைனில் போடுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, எல்லாமே நடக்கும். நீங்கள் வந்து எங்களை எவ்வளோ தூரம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்களோ அந்த 2026 அந்த எலெக்ஷனில் அதை அப்படியே நீங்கள் வந்து ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இவங்களை பற்றி யோசிச்சது தப்பே அப்படிங்கிறத உணர்த்திடுவோம்.
ஓகே, எப்படி சார் அதாவது கூட்டணி பலம் இல்லை, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கருத்து கணிப்பு இந்த மாதிரியான விஷயங்களும் முன்ன பின்ன வருது. மக்கள் நம்பிக்கை அப்படிங்கிறத மட்டும் முன் வச்சு இவ்வளோ ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் மறுபடியும் மறுபடியும் ஒரு கேள்வியை வந்து எழுப்புது. அது மட்டும்
ஏங்க, மக்கள் சக்தி பெரிய சக்திங்க. உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன், எங்கள் தலைவர் மாதிரி. இரண்டாம் உலகப் போர் நடந்ததில்ல, அப்போது ஜெர்மனியும் இத்தாலியும் எல்லா நாடுகளையும் பிடிச்சிட்டாங்க கிட்டத்தட்ட. இப்போ வந்து இங்கிலாந்தை மட்டும் தான் பிடிக்கணும். அந்த சமயத்தில் இங்கிலாந்தை ஆட்சி செஞ்ச பிரதமர் ரிசைன் பண்ணிட்டார். புதுசாக ஒருத்தர் கையில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அவர் வந்து அமைச்சரவையை கூப்பிட்டுறாரு. இப்போ வந்து ரெண்டு விஷயந்தான், ஒன்று நம்ம சரண்டர் ஆகணும், இல்லை எதிர்த்து போர் செய்யணும், என்ன செய்யலாம் அப்படின்னு. அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டாங்க, ஜெர்மனியும் இத்தாலியும் எல்லா இடத்தையும் பிடிச்சிட்டு வராங்க, நம்ம சரண்டர் ஆயிடலாம் அப்படின்னு. அந்த சமயத்தில் இங்கிலாந்தோட இளவரசரும் வர்றாரு. இளவரசருக்கும் இப்போ புதுசாக பிரதமரானவருக்கும் ஆகாது. அவரும் இவரை என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்க்குறான்னு இளவரசர் பிரதமர்கிட்ட கேட்குறாரு. அப்போ நம்ம சண்டை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அப்போ நீங்கள் எல்லா மந்திரியெல்லாம் கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது மந்திரிகிட்டெல்லாம் கேட்குறாங்க. இவர் மந்திரிங்கெல்லாம் சரணடைஞ்சிடணும்னு தான் சொல்கிறாங்க. நான் மக்கள்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அங்கே ஓடுற ஒரு ட்ரெயினில் ஏறுறாரு. மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அப்போ இவர் சொல்கிறார், இந்த மாதிரி ஜெர்மனி இத்தாலி எல்லாரையும் அடிச்சு முடிச்சிட்டாங்க, நம்மளை இப்போ வந்து அடுத்து ஒன்று நம்ம சரண்டர் ஆகணும், இல்லை சண்டை போடணும் அப்படின்னு. அப்போ அங்கே ஒரு சின்ன பையன் ஒருத்தன் சொன்னான்னா, சண்டை போடுவோம், யாருக்கும் அடிமையாக நம்ம வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு. இதை நீங்கள் டைரக்டாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு பிரதமர் மக்களை நாடி மக்களோட துணையோட போய் அந்த வாரில் ஜெயிச்சுட்டு வர்றாரு. இந்த ஜனநாயக போரில் தளபதி சிங்கிள் ஹேண்டில் மக்கள்கிட்ட போய் மக்களோட சேர்ந்து இந்த ஊழல் கொள்ளையர்களை புல்லா, அன்னைக்கு வெள்ளையர்கள் வெளியேறின மாதிரி இந்த கொள்ளையர்களை புல்லா வெளியேற்றுவார். மக்கள் சக்தி தான் மகத்தான சக்தி, அது தளபதியோடு இருக்கு.
கூட்டணிக்கு யாரும் வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்ல, கூப்பிடல, அவங்களாம் வந்து அப்ரோச் பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள்.
கூட்டணிக்கு நாங்கள் யாரை கூப்பிட்டோம்? அதாவது ஒரு பிரின்சிபல் நாங்கள் சொல்கிறோம், இன்னைக்கு வர தமிழகத்தில் இல்லாத ஒரு பிரின்சிபல். ஏன்னா கூட்டணிக்கு ஆள் சேர்த்துக்கிறாங்க, அவங்களுடைய 1% ஓட்டோ 5% ஓட்டோ அது வேணும். ஆனால் ஆட்சியில் மட்டும் பங்கு கொடுக்க மாட்டேன், அவங்க என்ன அடிமையா? அப்போ அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்கி கொடுக்காங்களோ அதுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணும். அப்போ பிரின்சிபலாக நாங்கள் கோட் பண்ணுறோம், எங்கள் கூட வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு. இது ஜஸ்ட் பிரின்சிபல். வந்தால் வாங்க, வராட்டி போங்க, அவ்வளோதான்.
இப்போ ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. பட் அவரே விஜய் அவர்கள் இந்த ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தையும் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது என்ன தீபாவளி ஆஃபரா அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் பண்ணியிருந்தாரு. சொன்னவரே இப்ப விஜய் அவர்களுடைய இந்த விஷயத்தை விமர்சனம் பண்றாரு அப்படின்னா அது என்ன பிரின்சிபல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல எப்படி
எங்களுக்கு அது பிரின்சிபல். அவருக்கு இன்னைக்கு வந்து சீட்டு கிடைச்சா போதும்னு இருக்கு.
அவரே தானே அதுக்கு முன்னாடி அதை சொல்லியிருக்காரு.
நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் இன்னைக்கு வந்து 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் எப்படியாச்சும் ஐயா போன தடவை கொடுத்த சீட்டாச்சும் கொடுத்துருங்க நாங்கள் வெளில போனால் கஷ்டப்படுவோம். அந்த ஸ்டேஜில் இன்றைக்கி வந்து ரெண்டு விதமான அரசியல் நடக்குது. கூட்டணியில் எப்படி இருக்குன்னா, கூட்டணிக்கு சீட்டும் கொடுத்து நோட்டும் கொடுக்குறாங்க. அந்த வேலை இங்கே நடக்காது. இங்கே நாங்கள் மக்கள் சக்தியோட தான் போய்கிட்டு இருக்கோம். ஒரு ரூபா ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுக்க மாட்டோம். அங்கே அவங்களுக்கு சீட்டும் கிடைக்கும், நோட்டும் கிடைக்கும். அதனால் அவங்க அங்கே போவாங்க. அதை பற்றி தப்பு கிடையாது. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. யாரை நம்பியும் நம்ம இல்லை, மக்கள் நம்ம கூட துணையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தளபதி தீர்க்கமாக நம்புகிறாரு. மக்கள் கூட சேர்ந்து தளபதி ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவார், ஒரு தீர்வு அரசியலை கொடுப்பார்.
கூட்டணி அப்படிங்கிறது தவெக பக்கம் வந்தா நமக்கு நோட்டு கிடைக்காது அப்படிங்கிறதுனால தான் பல பேர் வராம இருக்காங்களா?
இருக்கலாம், இருக்கலாம்.
ஓகே.
ஜஸ்ட்டு என்னோட தாட். இவர்கிட்டயே காசு இல்லை கட்சிக்கு, எங்கே அவர் கொடுக்க போகிறாரு அப்படி கூட நினச்சிருக்கலாம்ல.
ம்.
திமுகட்ட போனாவோ இல்லை அதிமுகட்ட போனால், பொதுவாக நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம்ல, கம்யூனிஸ்ட்டு கூட 6 சீட்டு வாங்கிட்டு 25 கோடி ரூபா வாங்கியிருக்காங்க. கம்யூனிஸ்ட்டு கேட்கும்போது ஆமாம் நாங்கள் லீகலாக தானே வாங்கினோம், அக்கௌண்ட்டில் தானே வாங்கினோம் என்னமோ சொன்னாங்க இல்லையா? அப்போ காசு கிடைக்கும். நான் முன்னாடியெல்லாம் நான் இதை நம்பினதில்லை. பெட்டி கொடுப்பாங்க, 300 கோடி கொடுப்பாங்க, 100 அவ்வளோ கோடி வாங்கி என்னையா செய்ய போகிறாங்கன்னுலாம் யோசிச்சிருக்கேன். சமீபத்தில் அதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு நினைக்க தோணுது.
தனித்து வெற்றி பெற்று வந்தா ஒரு சர்வாதிகார மனப்பான்மை வந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுதில்ல. அந்த கருத்தை நீங்க ஏற்பீங்களா?
இல்லை, இதெல்லாம் உங்கள் கற்பனை. தனித்து நிற்கிற எல்லாருமே அப்படி இருக்குன்னு அவசியம் இல்லை. மக்களோட சேர்ந்து ஜனநாயகத்துக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம். நீங்கள் பாருங்கள், ஒரு எலெக்ஷனே வரல, கூட்டணி வரலையான்றீங்க, தனித்து வந்தால் சர்வாதிகாரி ஆயிடுவீங்களா, எவ்வளோ கொஸ்டின் பாருங்கள். எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.